நேற்று தினம் மதுரை மாவட்டம் மேலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மற்றும் சுற்றுவட்டாரத்தில் வட்டாரத்தில் உள்ள கிராமங்களில் தன்சன் சுரங்கம் அமைப்பதற்கு மத்திய அரசு ஒப்பந்த புள்ளி அறிவிக்கப்பட்டு இறுதி செய்யப்பட்டு அதன் விளைவாக அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தியதன் விளைவாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சுரங்க ஏலத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு தனி தீர்மானத்தை சட்டமன்றத்தில் கொண்டு வந்து அப்பொழுது இந்திய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தோம் முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் உண்மைக்கு புறமான கருத்தை தெரிவித்திருக்கின்றார் நாடாளுமன்றத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநில உறுப்பினர் அவர்கள் திரு தம்பித்துறை அவர்கள் ஆதரவாக பேசியுள்ளதாகவும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மைக்கு புறமாக பேசுகிறார் என்ற ஒரு செய்தியை வலைதளங்களில் வெளியிட்டிருக்கின்றனர் திரு தம்பித்துறை அவர்கள் நேற்றைய தினமே மாநில தான் என்ன பேசியது என்ற விவரத்தை தெரிவித்திருக்கின்றார் அதை இப்பொழுது ஊடக நபர்களுக்கு அவர் பேசிய அந்த நாடாளுமன்ற மாநிலங்களவையில் அவர் பேசிய குறிப்பை நான் உங்களுக்கு நாங்கள் தர்றேன் அத்தனைக்கு ஊடகத்துக்கு தரோம் எங்கப்பா கொடுத்துருங்க நீங்களே வாங்கி பார்த்து உண்மையை தெரிஞ்சுக்கங்க அதில் அவர் பேசுகின்ற பொழுது மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் அவர்கள் கனிம வள சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வருகின்ற தம்பித்துறை அவர்கள் பேசுகின்றது என்பதற்காக மாண்பு மத்திய அமைச்சர் கொண்டு வந்த இந்த சட்ட முன்வடிவை மசோதா மசோதாவை வரவேற்கிறார் இதில் பல நல்ல அம்சங்கள் உள்ளன ஏல முறையில் எந்த விதமான முறைகேடுகள் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் இல்லை என்பதால் நாங்கள் ஏல முறையின் குத்தகை உரிமை வழங்குவதற்கான சிறந்த முறை அதனால் அதை நாங்கள் வரவேற்கிறோம் சொல்றாரு எதுவுமே சொல்லல அதுக்கு பிறகு நிறைய பேசுறார் இதற்கு முன் வழங்கப்பட்ட நிலக்கரி சுரங்கங்களில் முறைகேடு நடைபெற்றுள்ளன இதெல்லாம் திரு தம்பித்துறை அவையில் பேசினது பல வழக்குகள் நிலவில் இருக்கின்றன குறுக்கீடு பல வழக்குகள் இன்னும் நிலவில் உள்ளன குறுக்கீடு நான் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுக்கின்றேன் இதற்கு முன்னுரிமை பெற்றவர்கள் பல்வேறு முறைகேடுகளை செய்துள்ளனர் அவ்வாறு முறைகேடு செய்தார் மீது மத்திய அரசு தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நம்புகிறேன் குறுக்கெடு நான் இங்கு மற்றொரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட விரும்புகின்றேன் தமிழ்நாட்டில் நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் உள்ளது குறுக்கிடு நேற்று அங்கே என்ன நடக்கிறது என்று நான் கேள்வி எழுப்பினேன் அப்போது அமைச்சர் கூறினார் அதை மதிப்புக்குரிய அமைச்சருக்கு அனுப்பலாம் என்று குறுக்கிடு நான் அந்த அமைச்சரிடம் சுரங்கத்தினால் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளார் என்று கூறினேன் குறுக்கிடு அவர்கள் நிலங்களை காக்க மத்திய அரசு மற்றும் மாநில அரசு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள் ஏனெனில் அவர்கள் லிக்னெட் கார்ப்பரேஷன் கூடுதல் நிலங்களை கையகப்படுத்த முயற்சிக்கின்றார்கள் விவசாயிகள் அதற்கு மறுப்பு தெரிவித்து போராட்டம் நடத்துகின்றனர் அவர்கள் நெய்வேலி லிக்னெட் கார்ப்பரேஷனுக்கு எதிராக போராட்டம் நடத்தினார்கள் மற்றும் பல பிரச்சனைகள் உள்ளன நான் மத்திய அமைச்சரை இந்த விவகாரத்தில் உதவ முன்வர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றேன் நான் மேலும் ஒரு சில விவரங்களை இங்கு குறிப்பிட விரும்புகிறேன் தமிழ்நாட்டில் பல கனிம சுரங்கங்கள் உரிய அனுமதி என்று சுரங்க சுரண்டப்படுகின்றன அந்த கனிமங்கள் கேரளா மற்றும் கர்நாடகா போன்ற அண்டை மாநிலங்களுக்கு கொண்டு செல்லப்படுகிறது எடுத்துக்காட்டாக உரிய அனுமதி இன்றி கனிம வளங்களை கேரளா மற்றும் கர்நாடகா போன்ற மாநிலங்களுக்கு கொண்டு செல்கின்றன மணல் மாபுயாக்கள் அங்கு அங்கு இத்தகைய செயல் ஈடுபடுகிறார்கள் என்று மக்கள் கூறுகிறார்கள் எனவே நான் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுக்கின்றேன் இந்த குற்ற செயலில் எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோருகிறேன் இது போன்ற சட்டவிரோத கனிம சூண்டல்கள் நடைபெறுவதால் மத்திய அரசு அவர்களுக்கு எதிராக உடனடி நடவடிக்கை எடுக்க கோருகிறேன் நான் மீண்டும் அமைச்சருக்கு கோரிக்கை விடுக்கின்றேன் விவசாய நலன் கருதி நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் நடக்கும் போராட்டங்கள் முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை மத்திய அமைச்சர் உடனடியாக எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இதன் அடிப்படையில் நான் இந்த மசோதை பாதிக்கிறேன் இதில் என்னங்க தப்பு எங்கேயாவது இன்றைக்கு மதுரை மாவட்டம் மேலூர்ல அமைப்பதற்கு எங்கேயாவது குறிப்பிட்டிருக்கிற எதுவுமே வழி இல்ல திராவிட முன்னேற்ற கழக அரசு இதில் அலட்சியமாக இருந்த காரணத்தினால் சுரங்கம் அமைப்பதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து அதை மறைப்பதற்கு எங்க மேல் குற்றம் சொல்லி தப்பிக்க பாக்குறாங்க இது இந்திய அளவில் இந்த மசோதா கொண்டாந்து இருக்கிறாங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல அப்ப கொண்டு வருகின்ற பொழுது ஒரு பொதுவான கருத்தை எங்களுடைய நாடாளுமன்ற சேர்க்கிறார் இதற்கு முன்பு பாத்தீங்கன்னா யூபிஏ ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி அமைந்தது யூபிஏ ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கு அப்பொழுது அவர்களுக்கு யார் வேண்டிப்பட்டவர்களோ அவர்களுக்கு இந்த கனிம சுரத்தை அரசாங்கத்துக்கு வருகின்ற வருவாயெல்லாம் போயிட்டு ஊழல் நடந்தது கொண்டாந்தாங்க ஏழ முறையில கொண்டு வருகின்ற பொழுது யார் வேணாலும் ஏலத்தில் கலந்து கொள்ளலாம் யார் அதிகமா ஏலத்தில் எடுக்கிறாங்களோ அவர்களுக்கு தான் அந்த உரிமை வழங்கப்படும் அப்போ அந்த வருவாய் அரசாங்கத்துக்கு வருது இதை வரவேற்று பேசியது என்ன தவறு பேசியிருக்கிறார் ஆனால் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு எங்கள் மீது அவதூறு விளைக்கின்ற விதமாக வலைதளங்களே இப்படி தவறான செய்தி பரப்பி இருக்க அதோட நீங்க இன்றைக்கு நீர்வளத்துறை அமைச்சர் மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்கிறார் அந்த கடிதத்தில் எங்களுக்கு கிடைக்கப்பட்ட தகவலின்படி அவர் எழுதிய கடிதம் மத்திய அரசுக்கு மத்திய சுரங்கத்துறை அமைச்சத்துக்கு எழுதிய கடிதம் நீர்வளத்துறை அமைச்சர் இக்கடிதத்தில் அரிய வகை கனிமங்கள் ஏலவிடும் உரிமையை மாநில அரசுக்கே வழங்க வேண்டும் என்றுதான் கோரியுள்ளாரே தவிர அரிய வகை கனிமங்கள் ஏலமிடுவதை தடை செய்ய வேண்டும் என்றோ கனிம சுரங்கங்கள் விதிகள் திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணை திரும்ப பெற வேண்டும் என்றோ குறிப்பிடவில்லை மேலும் தமிழகத்தில் மதுரை மாவட்டத்தில் தன் சுரங்கம் அமையக்கூடாது என்று வலியுறுத்தலுமே ஏற்கனவே மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் நாடாளுமன்றத்தில் ஒரு சட்ட மசோதா வராங்க அப்போ அறிவுரை கனிமங்களை மத்திய அரசே குத்தகை விட வேண்டும் மத்திய அரசாங்கமே அந்த உரிமத்தை வழங்க வேண்டும் என்றுதான் இந்த சட்டம் நிறைவேற்றப்படுது

திரு ஸ்டாலின் அவர்கள் நாடு முன்னேற்ற கழகத் தலைவராக இருக்கும்போது எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற போட்டி இருக்கும்போது தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டார் அப்போ ஒவ்வொரு ஆண்டும் சட்டமன்ற கூட்டத்தொடர் நூன்று நூறு நாட்கள் நடைபெறும் என்று தெரிவித்தார் எல்லா பத்திரிகைகளையும் ஊடகத்திலையும் அவருடைய தேர்தல் அறிக்கை வெளியில் வந்தது அண்மையில் அவர் ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் அறிக்கையின் வாயிலாக சொல்லிக்கிட்ட பொழுது நாங்கள் அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிவிப்பில் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதாக சொன்னார் உதாரணத்துக்கு சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆண்டுக்கு நூறு நாள் நடத்தோன்னு சொன்னார் இந்த நாலு வருஷத்துக்கு நானூறு நாள் நடத்திருக்க ஆனால் பதிமூணு நாள் தான் நடத்திருக்க நூற்றி பதிமூணு நாட்கள் தான் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடத்திருக்குது இன்றைக்கு கூட ரெண்டே நாளில் கூட்டத்தை முடிச்சிட்டாங்க எப்பவுமே நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் இந்த மழைக்கால கூட்டத்தொடர் நடக்கும் ஆனால் ரெண்டே நாட்களில் முடிச்சுட்டாங்க இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏராளமான பிரச்சனை இருக்குது இதையெல்லாம் அனைத்து கட்சி தலைவர்களும் மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்கள் தொகுதியில் இருக்கின்ற பிரச்சனையை அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வருவது நடைமுறை ஆனால் இந்த அரசு இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரை ரெண்டே நாளில் முடிச்சுட்டாங்க மக்களுடைய பிரச்சனை கூட பேச முடியல பிரதான எதிர்கட்சிக்கு ஒரு பத்து நிமிடம் கொடுக்குறாங்க பல துறைகள் இருக்குது பல துறையில் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கின்றது இப்படி ஏராளமான பிரச்சினையில் பத்து நிமிடத்தில் அரசுடைய கவனத்துக்கு எப்படி கொண்டு வர முடியும் இந்த அரசு அமைந்த பிறகு இன்றைக்கு நாடாளுமன்ற கூட்ட சட்டமன்ற கூட்டத்தொடர் முழுமையாக நடைபெறுவதே கிடையாது மக்களுடைய பிரச்சனையும் பிரதான எதிர்க்கட்சி பேசுவதற்கு வாய்ப்பு முழுமையாக கொடுப்பதில்லை முழுமை அதை அடுத்தது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது கடந்த நாற்பத்தி மூணு மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தினந்தோறும் கொலை கொள்ளை பாலியல் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு நடக்காத நாளே இல்லை குறிப்பாக குறிப்பிட விரும்புகிறேன் திருப்பூர் மாவட்டம் இன்னைக்கு பத்து நாட்களை பார்த்தீங்கன்னா தொடர் கொலை நடக்குது முதலாவதாக பொங்கலூர் அருகே உள்ள சேமலை கவுண்டம்பாளையம் பகுதியை சேர்ந்தவர் தெய்வீசுகாமணி இவரது மனைவி அலமாத்தால் இவரது மகன் செந்தில்குமார் மூணு பேரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இவர்கள் மூணு பேரும் மூணு பேரையும் இன்றைக்கு கொலை செஞ்சுருக்கிறாங்க இதுவரை கண்டுபிடிக்க முடியல அந்த கொலை செய்யப்பட்ட அந்த ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்கின்ற அவருடைய மனைவி தொலைக்காட்சியில் இன்றைக்கு பேட்டி கொடுத்தாங்க இன்றைக்கு அமைச்சர் வந்து அவருக்கு திமுக அமைச்சர் அவர் ஒரு அமைச்சர் போய் அவர் தொக்கு விசாரிக்கு போகும்போது அந்த அமைச்சர்கிட்ட இந்த ஆட்சியினுடைய அவலங்களை எடுத்து சொல்கிறாங்க இந்த ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு முழுமையாக கெட்டு போச்சு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஊடகத்தை அழகாக பத்திரிகைகள் பேட்டியை கொடுத்துட்டாங்க அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு மோசமான சூழ்நிலை இருக்குது அதே போல் சென்னை செந்தாரிப்பேட்டையில் மணலம் குன்றிய கல்லூரி மாணவியை பத்துக்கும் மேற்பட்டோர் பாலியல் வழிபொருள் செஞ்சுருக்கிறாங்க முறையான நடவடிக்கை எடுக்கல வழக்கு கொடுக்க போனால் அலக்களிக்கிறாங்க அதே போல் சென்னை அமந்தங்கரை சதாசிவம் மேத்தா சாலையில் உள்ள அடுக்குமாடி குறிப்பைச் சேர்ந்த முகமது நவாஸ் நாற்பது இவர் வாகனங்கள் வாங்கி இருக்கும் தொழிலியை செய்தார் இருந்த நாசியா கடந்த டிசம்பர் முதல் தஞ்சாவூர் சேர்ந்த பதினஞ்சு சிறுமி நவாஸ் வீட்டிலே தங்கி வீட்டு வேலை செய்யலாம் அந்த மாணவியும் அந்த குழந்தையும் கொலை செய்யப்பட்டிருக்கின்றாங்க சென்னை அண்ணா நகரில் பத்து வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக கடந்த மாதம் முப்பதாம் தேதி அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் சிறுமியின் பெற்றோர் புகார் கொடுக்க சென்றாங்க அனைத்து மகளிர் காவல்நிலையை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிப்பதில் அலட்சியம் காட்டுவதாக குற்றச்சாட்டு இழந்து இது குறித்து சிறுமியின் பெற்றோர் கேட்டபோது அவளை போலீசார் எச்சரிக்கை கொடுத்து அனுப்பிச்சுட்டாங்க இந்நிலையில் இந்த வழக்கு கோயம்பேடு அனைத்து மகளிர் இன்ஸ்பெக்டர் உமா மகேஸ்வரி மாற்றப்பட்டது இதனைத் தொடர்ந்து ஏழு வயது சிறுமையின் சிறுவனை அன்றே கைசினர் இந்த வழக்கு தொடர்பாக மேலும் முப்பத்தி ஐந்து தண்ணீர் கேன் மட்டும் ஒரு சம்பந்தப்பட்ட செய்தியில் தெரிவிக்கின்றன இவ்வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தானாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது சிபி விசாரணைக்கு உத்தரவிட்டது சம்பந்தப்பட்ட குற்றவாளிக்கு தண்டனை வாங்கித்ததற்கு பதிலாக இந்த அரசு உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யும் இது எந்த விதத்தில் நாங்கள் பாலியல் வன்கொடுமை செய்தவருக்கு ஆதரவாக செயல்படுகிற அரசு இந்த அரசு பாலியல் வன்கொடுமை தடுக்கிறதுக்கு பதிலாக பாலியல் வன்கொடுமை ஈடுபட்டவர்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற அரசு இப்படி நிலைமை இருந்தால் எங்கே பாலியல் வன்கொடுமை தடுக்க முடியும் இதுதான் இந்த அரசனுடைய சட்ட ஒழுங்கு சீர்களுக்கு காரணம் அதோட நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரிச்சிருக்கு நான் ரெண்டரை ஆண்டு காலமாக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன் நம்முடைய ஊடகத்து வகையில சொல்கிறேன் பத்திரிகையின் வகையில சொல்கிறேன் அறிக்கையின் வகையில சொல்கிறேன் சட்டமன்றத்திலையும் சொல்லிட்டு இருக்கிறேன் இந்த அரசாங்கம் நாற்பத்தி மூணு மாத காலத்தில் இந்த போதைப் பொருள் தடுப்பை முழுமையாக செய்ய செய்யாத காரணத்தினால் எங்க பார்த்தாலும் கஞ்சா மற்றும் பல்வேறு போதைப் பொருட்கள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதனால் இளைஞர்கள் மாணவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க இன்றைக்கு முதலமைச்சரே சொல்றார் என்ன போதையின் பாதியில் செல்லாதீர்கள் யாரு முதலமைச்சர் ஊடகத்தின் வாயிலாக செய்தி வெளியிடுறார் நான் ஏற்கனவே இரண்டரை ஆண்டுக்கு முன்பே எச்சரிக்கை விடுத்தேன் இந்த அரசு எச்சரிக்கையோடு விழிப்போடு இருந்து எதிர்கட்சி சொல்லுவதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த போதை பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்திருந்தா முதலமைச்சர் வேண்டுகோள் விட வேண்டிய அவசியமே இல்ல முதலமைச்சரே தமிழகத்தில் விற்பனை இருக்கின்றது முதலமைச்சருடைய வேண்டுகோளின் வெளிச்சத்துக்கு வந்துட்டு இரண்டாவது இந்த போதைப் பொருளால் இளைஞர்களும் மாணவர்களும் பாதிக்கப்படுறாங்க இந்த போதைக்கு அடிமையாகாதீங்க அப்படின்னு முதலமைச்சரே வேண்டுகோள் இருக்கின்ற அளவுக்கு ஆட்சி இன்றைக்கு மோசமாக ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது என்று நேரத்தில் தெரிவிக்கிறேன் அது மட்டும் இல்லை சென்னை உயர் நீதிமன்றம் இனியும் இந்த அரசு போதைப் பொருளை போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்காவிட்டால் நீதிமன்றமே தலையிட்டு குழு அமைத்து நடவடிக்கை எடுக்கும் அந்த அளவுக்கு இந்த ஆட்சியில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்துட்டு சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு போச்சு பெஞ்சல் புயல் ஏற்கனவே இந்திய வானிலை நிலையம் இந்திய வானிலை ஆய்வு மையம் ஐந்து மாவட்டத்தில் விட்டுட்டாங்க ரெட் அலர்ட் ரெட் அலர்ட் விட்ட உடனே அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும் அதுக்கு தான் ரெட் அலர்ட்டை வெளியிடுறாங்க ஆனா இந்த அரசு இருந்த காலத்தில் என்ப ஆற்றலை நீர் நிரம்பி இரவு அதிகாலை இரண்டாம் தேதி அதிகாலை ரெண்டே முக்காலுக்கு சொல்லி மூணு மணிக்கு திறந்து விட்டாங்க தென்மண்ணை ஆற்று வெள்ளப்பெருக்கு வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் கடலூர் மாவட்டம் கரையோரம் நூற்றுக்கணக்கான ஏக்கர் இருக்கிற அந்த குடியிருப்புகளெலாம் வெள்ளம் சூழ்ந்து கடுமையாக பாதிக்கப்பட்டுட்டாங்க அதோட தென்மண்ணை ஆற்றினுடைய தாழ்வான பகுதியில் இந்த வெள்ளநீர் நீர் சென்று விழுப்புரம் கடலூரில் இருக்கிற அந்த நகராட்சி நகரப்பகுதியில் இருக்கின்ற மக்கள்லாம் குடியிருப்புகளை வெள்ளம் பொழுது வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது இதற்கு காரணம் இந்த அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான் தரணும் அதோட ரெட் அலர்ட் விட்ட உடனே மழை பொலினு ரெட் அலார்ட் விட்டாச்சு உடனே அரசாங்கம் இன்றைக்கு வெள்ளை நீர் குடிவிப்புகளை சூழ்ந்தால் அந்த மக்களுக்கு தேவையான பாதுகாப்பு கொடுக்கணும் அந்த மக்கள் தங்குவதற்கு முகாம நிவாரண முகாம் அங்கே அமைக்கப்படணும் அது விழுப்புரத்தில் அமைக்கல கடலூரில் அமைக்கல அதை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு தயாரித்து கொடுக்கணும் மேடான பகுதியில் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணணும் அதுவும் கொடுக்கல அப்படி கொடுக்காத தான் விழுப்புரம் மாவட்டத்தில் விரும்ப தகாத சம்பவங்கள் நிறைய நடந்தது பொழுது உணவு கிடைக்கல தண்ணி கிடைக்கல சாலை மறியல் பண்ணாங்க எல்லா வந்தது இதற்கு காரணம் இந்த ஆட்சியில் சரியாக திறமையாக செயல்படாத காரணத்தினால் புயல் வெள்ளத்தால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அதோட இன்றைக்கு அந்த கனமழையின் போது தென்மண்ணை ஆற்றல வெள்ள நீர் விவசாய விலங்குகள் எல்லாம் புகுந்து அந்த வேளாண் பயிர்கள்லாம் கடு சேதமடைஞ்சிருக்குது இந்த சேதமடைந்த இந்த பயிர்கள்லாம் முறையாக கணக்கிட வேணும் எந்த விவசாயும் விடுபடக்கூடாது கடந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் டெல்டா மாவட்டத்தில் கடந்த ஆண்டு முழுமையாக விவசாயிகள் கணக்கிட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கணக்கிட்டு நிவாரணம் கொடுக்கல அது மாதிரி இல்லாமல் அந்த உரிய அதிகாரிகள் கண்காணிப்போடு எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கலாம் இந்த புயல் வெள்ளத்தால் மக்கள் விவசாயிகள் எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ அதெல்லாம் கணக்கிட்டு முழுமையான நிவாரணம் கொடுக்க வேணும் அதோடு வெள்ளம் வருகின்ற பொழுது விளைநிலங்களெல்லாம் மண் சேர் வந்து அப்படியே படிச்சுட்டு அந்த சேரை அகற்றுவதற்கும் நிதி இந்த அரசு கொடுக்கணும் வீடுகளில் குடியிருப்புகளில் தண்ணி புகுந்துடுது அதில் இருக்கிற பல உடைமைகள் சேதம் அடைச்சிட்டு அதற்கு தேவையான உதவிகளை இந்த அரசு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துறோம் அதோட வேற வழி நிர்வாக கோளாறு திறமையற்ற முதலமைச்சர் மும்பை முதலமைச்சர் எதுவுமே தெரியாத நாட்டை ஆண்டு செய்தி கொடுத்து அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்கிறார் ஒரு நல்ல அரசாங்கம் இருந்தால் உண்மை செய்தி வெளியிட வேண்டும் பொய்சி தான் தெளிவாக கொடுத்துருப்பேன் உங்களுக்கு என்ன பேசலான்னு நாடாளுமன்றத்தில் திரு தம்பதி அவர்கள் என்ன பேசலான்னு இருக்குல்ல அதுக்கு மாறாக தானே கொடுக்குறாரு அவருடைய அலட்சியத்தால் டங்ஷன் சுரங்கம் வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு நாயக்கர் பட்டியல் வருவதற்காக இந்த அரசாங்கம் நான் ஏற்கனவே தெளிவு கொடுத்தேன் நேரத்தையும் நான் சொல்லியாச்சு மீண்டும் அதுக்குள்ளே போக கூடாது நினைக்கிறேன் ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதமே டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு மத்திய சுரங்க அமைச்சகம் ஒப்பந்தம் வெளியிட்டிருக்கு ரெண்டாயிரம் பதினொன்றாவது மாதம் ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு தனியார் கொடுத்துட்டாங்க அப்ப பத்து மாத காலமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏன் நடவடிக்கை எடுக்கணும் மதுரை மாவட்டம் மேலூர்ல நாயக்கர் டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஏழை விட்டாச்சு இல்லை பத்து மாதம் இருக்குல்ல இடைவெளியில் பத்து மாதத்தில் மத்திய அரசுக்கு இங்க இருக்கின்ற மக்கள் பாதிக்கப்படுகிற என்று கோரிக்கை வச்சிருந்தா நிறைவேற்றியிருப்பாங்க ஆனா மக்கள் போராட்டம் செஞ்ச தான் வேற வழி இல்லாத முதலமைச்சர்கள் பாரத பிரதமர் கடிதம் எழுதுகிறார் அந்த கடிதத்தின் அன்றைய தினமே அங்கே சுரங்கத்துறை மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் பதில் வெளியிட்டது எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டது நாங்கள் ஒப்பந்தம் வெளியிட்டு பத்து மாத காலமாக நீங்கள் எந்த கோரிக்கையும் வைக்கவில்லை அப்படி எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டாங்க அப்படின்னா இந்த ஆட்சியில் ஏதோ நடக்குது பத்து மாத காலம் இடைவெளி இருக்கின்ற பொழுது யாருக்கு உதவ வேண்டும் என்பது தெரியல அப்படி உண்மையிலேயே இந்த டங்ஷன் சுரங்கம் அமைக்க கூடாது என்று இந்த அரசு நினைக்கப்பட்டிருந்தால் உடனடியாக ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்ட உடனே மத்திய அரசுக்கு தகவல் கொடுத்து இதை நிறுத்தி இருக்கலாம் ஒப்பந்தம் இறுதி செய்ய வரைக்கும் காத்திருந்துட்டு மக்கள் போராட்டத்துக்கு பிறகுதான் முதலமைச்சர் வந்து வேற வழி இல்லாம பிரதமருக்கு கடிதம் கொடுக்கிறார் இதுதான் உண்மை அதோட நான் ஏற்கனவே பேசினேன் நீர்வளத்துறை அமைச்சர் என்ன கேட்டிருக்காரு சுரங்கம் அமைப்பதில்லாம் சொல்லல அந்த ஏழை விடுகின்ற உரிமையை தனக்கு வேணும்னா லெட்டரை கொடுத்துருக்காங்க வேற வழி இல்லையே அப்படித்தானே சொல்லி ஆகணும் வேற என்ன பதில் சொல்ல போறாரு செஞ்சது பூரா தவறு மக்கள் விழிச்சுக்கிட்டாங்க வீதிக்கு வந்து போராட்டம் மக்கள் கொதிச்சுட்டாங்க அதை சரி செய்ய வேணும்னா இப்படிதான் பேசி ஆகணும் வேற வழி என்ன நல்லது ஆதாரப்பூர்வமா நான் பேசுறேன் எல்லாமே அவர்கள் செய்த தவறு உடனுக்குடன் அதற்கு தக்க தீர்வு இந்த ஏற்பட்டிருக்காரு அதாவது இந்த வரும்போது பாதிக்கும் சொன்னாங்க பேச அவங்க பிரதான எதிர்கட்சி அங்கே யார் இருக்கிறாங்க அஇஅதிமுக நாடாளுமன்றத்தில் கூட இல்லை மக்களே அவர் தான் இருக்கிறாங்க அதுவுமே அந்த பில்ல ஒரு பார்ட்டு தான் பேசுறாரு என்னன்னா ஏற்கனவே இந்த அரசாங்கம் இருந்து பார்த்தீங்களா அந்த அரசாங்கத்தில் இன்னைக்கு அதுக்கு முந்தி இருந்த யூபிஏ யூபிஏ அதாவது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி திமுக அங்கம் வைக்கின்ற அரசாங்கம் இருந்தது அதில் தன்னிச்சையாக தங்களுக்கு யார் வேண்டிப்பட்டவர்களோ அவர்களுக்கு அந்த உரிமத்தை கொடுத்தாங்க அதை ரத்து செய்வதற்கு தான் முறை கொண்டாந்தார் அதை சொல்லித்தான் பேசினார் அப்புறம் நான் படிச்சிட்டோம் கொடுத்துட்டேன் அந்த நெய்வேலியில் எப்படி எல்லாம் பாதிக்கப்படுறாங்கன்னு விவசாயிகள்லாம் அதெல்லாம் நாங்கள் சொல்லியிருக்கோம்ல இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு அதிமுக மீது ஏதாவது அவதூறு செய்து வெளியிட வேண்டும் என்று வெளியிட்டிருக்காரு வழிய உண்மை அல்ல அனைத்து வணக்கம் அதே மாதிரி என்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற பொது தேர்வுகளும் போது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் நூற்றி எண்பத்தி ஒன்று நூற்றி எண்பத்தி ஒன்றாவது அறிவிப்பில் சொல்லியிருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தால் பகுதி ஆசிரியர்கள் அனைவரும் நிரந்தரமாக்கப்படும் இதுவரைக்கும் செய்யவே இல்லை ஆனால் முதலமைச்சர் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதை ஒரு பொய்ய சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு ஆகவே இன்றைக்கி அந்த போராட்டத்தில் இறங்கியவெல்லாம் இன்றைக்கு கைது செய்யப்பட்டு ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் வச்சிருக்கிறாங்க அவரெல்லாம் விடுதலை செய்ய வேணும் ஏனென்றால் ஒரு தேர்தல் அறிக்கையை நம்பி தான் மக்கள் வாக்களித்து நீங்கள் ஜெயிச்சிருக்கிறீங்க எந்த தேர்தல் அறிக்கையுமே நிறைவேற்றலை முக்கியமான தேர்தல் அறிக்கையும் எதுவுமே நிறைவேற்றலை அத்தனையும் பொய் அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றலை பகுதி ஆசிரியர் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றலை இன்னும் பல வாக்குகள் கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபத்தஞ்சு அறிவுகள் வெளியிட்டிருக்கிறாங்க அதில் ஒரு பத்து சதவீத அறிவிப்புகள் தான் நிறைவேற்றிருக்காங்க முக்கியமான அறிவிப்புகள் எதுவுமே திராவிட முன்னேற்ற அரசு நிறைவேற்றப்படவில்லை இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகின்ற சட்டமன்ற தேர்தலே எதிரொலிக்கும் பதிலடி அந்த தேர்தலில் மக்கள் வழங்குவாங்க